வாங்க இன்றைக்கி vadacurry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 வெங்காயம், ஒரு 5 தக்காளி, அப்புறம் ஒரு 5-6 பூண்டு பல், அப்புறம் பட்டை லவங்கம், அப்புறம் பச்சை மிளகா இதெல்லாம் அரைச்சிக்கோங்க. அப்புறம் ஒரு டம்ளரு கடலைப்பருப்பு அதை ஊற வச்சு கொர கொரன்னு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சின்ட்டு அதில் மஞ்சள் பொடி, உப்பு இதெல்லாம் கலந்து வச்சுக்கோங்க. வச்சுன்ட்டு அதுக்கப்புறம் அதை வந்து இட்லி பானையில் இந்த மாதிரி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுன்ட்டு அதை வந்து உதுத்து வச்சுக்கணும். நல்லா வந்து ஆற விட்டு நல்லா இப்படி உதுத்து விடணும். கொர கொரன்னு அரைச்சா தான் நல்லா இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் ஒரு பாண்லி போட்டு அதில் எண்ணெய் விட்டு அதில் பெருஞ்சீரகம் கொஞ்சமாக போட்டு அது பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டு 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை நல்லா வதக்கின்றுங்க. வதக்கிட்டு அதில் பச்சை மிளகா அந்த விழுது சொன்னேன் இல்லையா, அதை நல்லா வதக்கின்றுங்க. வதக்கிட்டு அந்த தக்காளி விழுதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கின பிறகு மிளகாப்பொடி, தேவையான அளவு கரம் மசாலா, அப்புறம் உப்பு எல்லாமே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா சுருள வதங்கணும். வதங்கின பிறகு அப்புறம் அதில் தண்ணி விட்டுக்கணும். ஒரு 3 டம்ளர் 3.5 டம்ளர் தண்ணி விடுங்க. தண்ணி விட்ட பிறகு நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு இந்த அரைச்சி விழுத்த கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி அதில் விடணும். விட்ட பிறகு நல்லா அதுவும் கொதிக்கணும். நல்லா கொதித்த பிறகு அதுக்கப்புறம் இந்த உதுத்து வச்சுருந்த அந்த கடலப்பருப்பை எடுத்து நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்டு நல்லா ஒரு கொதி வரணும். வந்த பிறகு இறக்கி வைக்க வேண்டியதான். இறக்கி வச்சு இட்லிக்கு தொட்டோ இல்லை தோசைக்கு தொட்டோ சாப்பிட்டிங்கன்னா அருமையான டிஃபன் சைடிஷ்ஷு சூப்பராக நல்லா இருக்குங்க. சாப்பிடுங்க. வாங்க சாப்பிட்லாம்.